இப்போது நாடு அமைதியாக இருக்கிறது. போதைப் பொருள் வலையமைப்புகள் உடைந்திருக்கின்றன. துப்பாக்கிச் சூடுகளும் குறைந்திருக்கின்றன. மக்கள் நிம்மதியுடன் வாழ ஆரம்பித்திருக்கிறார்கள். இவையெல்லாம் நமது நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் தான். குற்றவாளிகள் விரைவாக கைதும் செய்யப்படுகிறார்கள். செவ்வந்தி தப்பிச் செல்ல முதல் கைதாகும் வரை பார்க்கலாம். போலீசாருக்கான கௌரவமும் மதிப்பும் நடப்பு மக்கள் ஆட்சியில்தான் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. போலீஸ் துறையை தூர்வாரி சுத்தப்படுத்தியதாலும் அதற்குள் இருக்கும் வைரங்களை கண்டெடுத்து பட்டை தீட்டுவதாலும் மக்கள் மத்தியில் போலீசார் மீது நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. தனது காக்கி சட்டைக்கும் தாய்நாட்டுக்கும் உண்மையாக இருக்கின்ற பாதுகாவலர்களால் மாத்திரமே விரைவில் குற்றமற்ற தேசத்தை உருவாக்கிட முடியும். ஆனால் கடந்த கால ஆட்சியில் இதய சுத்தியுடன் கடமையாற்றிய போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார்கள், பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள்.
செவ்வந்தி பாதாள உலக ராணி, குடுவிக்கும் இலங்கை ராணி.
மாறாக குற்ற கும்பல்களுக்கு உதவி புரியும் வலையமைப்பு போலீஸ் துறைக்குள் நிர்மாணிக்கப்பட்டிருந்தது. அதாவது பெரிய குற்றவாளிகளுக்கு அரசு அனுசரணை கிடைத்து வந்தது. ஆனால் நாடு குற்ற தேசமாக மாறிக்கொண்டிருந்தது. ஒருவேளை தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்திருக்காவிடில் எதிர்கால இலங்கையின் நிலையை நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு கொடூரமாக மாறியிருக்கும். ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட தொடக்கத்தில் இலங்கையில் பாதாள கும்பல் குழுச்சண்டைகள் இடம்பெற்றிருந்தன. நாட்டில் ஆங்காங்கே நேர காலமின்றி துப்பாக்கிச் சூடுகளும் வெடித்திருந்தன. புதுக்கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் ஐந்தாவது நீதிமன்ற அறையில் வைத்து கனேமுல்ல சஞ்சீவ எனும் பாதாள கும்பல் பிரதிநிதியை சுட்டுக் கொன்றுவிட்டு குற்றவாளிகள் அங்கிருந்து தப்பிச் செல்லும் அளவிற்கு நிலைமை மோசமாக இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில்தான் மஹிந்த ராஜபக்சவின் மூத்த புத்திரன் நாமல் ராஜபக்ச நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு விட்டதாகவும் தனக்கு அதிகாரத்தை வழங்கினால் இவற்றுக்கு முடிவு கட்டுவதாகவும் இயலுமையற்ற அரசாங்கம் என்றும் திசை காட்டியை விமர்சித்திருந்தார். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட பின்னர் துப்பாக்கிதாரியான மகரகமவைச் சேர்ந்த சமிந்து தில்சான் பியூமங்க கந்தனராட்சி புத்தளம் பாலாவி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். கொலையாளிக்கு சட்ட புத்தகத்தில் துப்பாக்கியை மறைத்து வைத்து கொடுத்து கொலைக்கு உடந்தையாக இருந்த யாயளவை வதிவிடமாக கொண்ட இசாரா செவ்வந்தி தலைமறைவாகி இருந்தார். கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி முகமது அஸ்மான் ஷெரீப்டீன் என்ற போலி அடையாளத்துடன் தன்னை முன்னிறுத்தினார்.
ஐஸ் போல இருப்பாய், ஐசையே விட்டாய், சாவகச்சேரி காரிகை போல் விஷமிட்டு.
ஈஸ்டர் தாக்குதலில் சக்ரானை தொடர்ந்து மீண்டும் முஸ்லிம் பேரொன்று வெளிவந்ததால் நாட்டில் பதற்ற நிலை தோன்றியது. சிங்கள பேரினவாதிகள் தலை தூக்க முயற்சித்த போது முஸ்லிம் மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். நாமல் ராஜபக்ச இதன் போதுதான் வீராவேசத்தை காட்டவும் முன்வந்தார். ஆனால் புதிய அரசாங்கத்தின் தலையீட்டில் குற்றவாளி பற்றிய முழுமையான தகவலை திரட்டிய போது துப்பாக்கிதாரி முகமது அஸ்மான் ஷெரீப்டின் அல்ல என்பது வெளிச்சத்திற்கு வந்தது.
ஐரோப்பா போக நினைச்ச பொல்லாத குசும்புக்காரி.
கொலைக்கு பின் தப்பிச் சென்ற வழிகளை வெளிப்படுத்தினார் இசாரா. கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையை தொடர்ந்து தப்பிச் சென்ற விதம் குறித்து நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட இசாரா செவ்வந்தி பாதுகாப்பு பிரிவிடம் பல தகவல்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். கொலை சம்பவத்திற்கு பிறகு இரண்டு மாதங்களுக்கு மேலாக மத்துகம மற்றும் தங்காலை பகுதிகளில் தலைமறைவாக இருந்ததாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை வழக்கின் பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி நேபாளத்தில் இலங்கை போலீஸ் குழுவினர் அந்நாட்டு போலீசாருடன் இணைந்து நடத்திய சிறப்பு நடவடிக்கையின் போது சமீபத்தில் கைது செய்யப்பட்டார். அதன்படி உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரோகான் ஒழுகல உள்ளிட்ட நான்கு அதிகாரிகள் அடங்கிய குழுவினர் சந்தேக நபர்களை ஸ்ரீலங்கன் விமானம் மூலம் இலங்கைக்கு அழைத்து வந்தனர்.
எத்தனை குடும்பத்தை சிதைத்தாய், கூடு விற்று எத்தனை குடும்பத்தை சிதைத்தாய்.
நேற்று முன்தினம் மாலை ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணியளவில் சந்தேக நபர்களுடன் விமானம் நாட்டை வந்தடைந்தது. இவ்வாறு அழைத்து வரப்பட்ட குற்றவாளிகள் பலத்த பாதுகாப்புடன் பல்வேறு போலீஸ் குழுக்களிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இதன்படி இசாரா செவ்வந்தி, டூப்ளிகேட் இசாரா எனப்படும் தக்சி, ஜே கே பாய் மற்றும் ஜாஃப்னா சுரேஷ் ஆகியோர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். கம்பகா பாபா களனி வலய குற்றத்தடுப்பு பிரிவினரிடமும் நுகேகொட பவி மேல் மாகாணத்திற்கு குற்றத்தடுப்பு பிரிவினரிடமும் ஒப்படைக்கப்பட்டனர். இந்த நடவடிக்கை தொடர்பான பல முக்கிய தகவல்கள் ஊடகத்துக்கு கிடைக்கப்பெற்றது. உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரோகண ஒழுகல மற்றும் ஹிகான் சில்வா என்ற போலீஸ் அதிகாரி ஆகியோர் கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி இந்த நடவடிக்கைக்காக நேபாளம் சென்றிருந்தனர். அங்கு நேபாள துணை தூதுவர் சமீரா முனசிங்க மற்றும் அவரது கணவர் ஆகியோர் தேவையான அனைத்து வசதிகளையும் வழங்கி அந்நாட்டு போலீசாரையும் தொடர்புபடுத்தி உதவியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து செயற்பட்ட இலங்கை விசாரணை அதிகாரிகள் மற்றொரு தரப்பின் மூலம் ஜே கே பாயை கைது செய்துள்ளனர். அவரிடம் இசாரா குறித்து ரொஹான் ஒழுகல வினவிய போது தனக்கு எதுவும் தெரியாது என்று அவர் கூறியிருக்கிறார். எனினும் அவரிடமிருந்து இசாராவின் தொலைபேசி இலக்கத்தை போலீசார் பெற்றுக் கொண்டனர். அதன்படி மேற்கொள்ளப்பட்ட தேடுதலில் இசாரா தங்கியிருந்த இடம் கண்டறியப்பட்டு
செவ்வந்தி இரக்கமில்லா உனக்கு எதற்கு பூவின் பெயர்?
ஒழுகல மற்றும் மற்றும் ஒரு போலீஸ் அதிகாரி அவர் வசித்த வீட்டிலிருந்து ஐந்து வீடுகள் தள்ளி தங்கியிருந்து விசாரணைகளை மேற்கொண்டனர். நேபாள போலீசாரை கொண்டு அந்த இடத்தை சோதனையிட்ட போது இந்தியாவின் பெங்களூருவில் இருந்து வந்த தமிழினி என்ற பெண் ஒரு ஈரடுக்கு மாடி வீட்டின் மேல் தளத்தில் வாடகைக்கு தங்கி இருப்பது தெரிய வந்தது. இதற்காக அவர் மாதந்தோறும் ஆறாயிரம் நேபாள ரூபாய் செலுத்தியதும் கண்டறியப்பட்டது. மேலதிக விசாரணையில் தமிழினி என்ற பெயரில் தங்கியிருந்தது இசாரா என்பது உறுதி செய்யப்பட்டது.
அனைத்து தகவல்களையும் உறுதிப்படுத்திய பின்னர் நேபாள போலீசாருடன் அந்த இடத்திற்கு சென்ற ஒழுகல மற்றும் மற்றும் ஒரு அதிகாரி கீழ்த்தளத்தில் தங்கியிருந்து அவர்களை மேல் தளத்திற்கு அனுப்பி இசாராவை கைது செய்யுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். அதன்படி நேபாள போலீசார் அவரை கைது செய்த போது அவர் எந்த எதிர்ப்பையும் காட்டவில்லை. பின்னர் ஒழுகல அவர் இருந்த இடத்திற்கு சென்று எப்படி இருக்கிறீர்கள் செவ்வந்தி என்று வினவியிருக்கிறார். அதற்கு பதிலளித்த அவர் நன்றாக இருக்கிறேன் சார் என்று கூறியிருக்கிறார். தேவையான பொருட்களை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று ஒழுகல கூறிய போது, சார் எனக்கு இந்த நாடே வெறுத்து போயிருந்தது என்று அவர் குறிப்பிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது கனேமுல சஞ்சீவவின் கொலைக்கு பிறகு சுமார் ஒரு மாதம் மத்துகமவில் உள்ள ஒரு வீட்டில் தலைமறைவாக இருந்ததாக இசாரா கூறியுள்ளார்.
சிறையிலேயே கிடந்து செத்துப்போ.
பின்னர் பத்மேயின் அறிவுறுத்தலின் பேரில் மித்தனிய பகுதிக்கு சென்று அங்கு சுமார் ஒரு மாதம் தங்கியிருந்திருக்கிறார். அப்போது பெக்கோ சமன் என்பவர் அவருக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்திருக்கிறார். பின்னர் யாழ்ப்பாணம் சென்று மூன்று நாட்கள் தங்கியிருந்த ஜே கே பாயுடன் படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருக்கிறார். இதற்கு சுமார் ஐந்து மணி நேரம் ஆனது என்றும் ஒரு பெரிய படகில் சிறிது தூரம் சென்று பின்னர் ஒரு சிறிய படகு மூலம் இந்தியாவிற்குள் நுழைந்ததாகவும் இசாரா குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவில் சுமார் இரண்டு வாரங்கள் தங்கியிருந்த போது ஜே கே பாய் அவருக்கு தமிழினி என்ற பெயரில் ஒரு இந்திய அடையாள அட்டையை தயாரித்து கொடுத்திருக்கிறார். அதன் பின்னர் நேபாளம் சென்றதாக அவர் கூறியிருக்கிறார். மேலும் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் தன்னுடைய ஜே கே பாய் தவிர மேலும் நான்கு பேர் இருந்ததாக இசாரா தெரிவித்திருக்கிறார். அதன்படி கம்பகா பபா, நுகேகொட பபி, ஜப்னா சுரேஷ் மற்றும் இசாராவின் தோற்றத்தில் இருந்த தக்சி ஆகியோரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஹெகல் பத்ர பத்மே கைது செய்யப்படுவதற்கு சுமார் இரண்டு வாரங்களுக்கு முன்பு ஜப்னா சுரேஷும் தக்சியும் விமானம் மூலம் நேபாளம் வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஆறு பேரும் ஒரே வீட்டில் தங்கியிருந்த நிலையில் பத்மே கைது செய்யப்பட்ட பின்னர் ஆறு பேரும் ஆறு வெவ்வேறு இடங்களுக்கு பிரிந்து சென்றதாக விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மேலும் தக்சியின் விவரங்களை பயன்படுத்தி செவ்வந்தியை ஒரு ஐரோப்பிய நாட்டிற்கு அனுப்ப பத்மே ஏற்பாடு செய்திருந்ததும் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது.
செவ்வந்தி செவ்வந்தி செவ்வந்தி.
எனினும் பத்மேயின் கைதை தொடர்ந்து இந்த குழுவினர் கடுமையான நிதி நெருக்கடிகளை எதிர்கொண்டதாக போலீசார் கண்டறிந்திருக்கிறார்கள். இதேவேளை நுகேகொட பபியிடம் மேல் மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவு நடத்திய விசாரணையில் சில மாதங்களுக்கு முன்பு கெகல் பத்ர பத்மே தன்னையும் கம்பகா பபாவையும் இந்தியாவிற்கு வரவழைத்ததாக தெரிய வந்துள்ளது. மன்னார் பேசாலை பகுதியில் இருந்து படகு மூலம் இந்தியாவுக்கு புறப்பட்டதாகவும் அதற்கான ஏற்பாடுகளை பெக்கோ சமன் என்பவர் மூலம் பத்மே செய்ததாகவும் சந்தேக நபர் கூறியிருக்கிறார்.
அவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொகுவல ஜம்புஹஸ்முல்ல பிரதேசத்தில் ஒருவரை கொலை செய்துவிட்டு அன்றை துபாய்க்கு தப்பிச் சென்றிருக்கிறார். பின்னர் கடந்த ஆண்டு ஜூலை பன்னிரெண்டாம் தேதி அந்நாட்டிலிருந்து நாடு கடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரை எழுபத்தி இரண்டு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணை நடத்தி வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விசாரணை தொடர்பில் என்ன திருப்பம் ஏற்பட போகிறது பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஐரோப்பா போக நினைச்ச பொல்லாத குசும்புக்காரி.